ஒவ்வொரு விதமாக நம்ம சந்திச்சு ரசிச்சு ருசிச்சு கடந்து போகணும் தான் சில காலகட்டங்களை கடவுள் நம்முடைய வாழ்க்கையில கொடுத்திருக்கிறார். ஆனா ஆன்மீகமும் சாதாரணமாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு காலகட்டத்தின் நிகழ்வுகளையும் இந்த ஆன்மீகம் எந்த வகையில நமக்கு பயன்படுது, இல்லை அது எப்படி பயன்படணும் அப்படின்னு சொன்னா, ஆன்மீகம் அப்படிங்கும்போது ஆவிக்குரிய வாழ்வு அப்படின்னு கிறிஸ்டியானிட்ட பேசுவோம். இது ஒரு மாம்சத்தினுடைய வாழ்க்கையில பரிபூர்ணத்தின் நிறைவைத்தான் வெளிக்காட்டுவதற்கான ஒரு நல்ல ஒரு அளவுகோல்னு அதை சொல்லணும். ஆனால் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஆவிக்குரிய வாழ்க்கை அப்படின்னு பேச போகும்போது நம்முடைய மாம்சத்துக்கு தேவையான உணவு, உடலுக்கு தேவையான சுகம், உடலுக்கு தேவையான ஆரோக்கியமான பாதுகாப்பான உறைவிடம், இது ஒரு வேலை, ஒரு சம்பாத்தியம், இதெல்லாம் பொருட்படுத்தாம எல்லாம் கடவுள் மேல பாரத்தை போட்டுருவோம் அப்படின்னு போற விஷயம் என்ன செய்கிறது அப்படின்னு சொன்னா, ஒரு மனிதனை பல காலங்களில் அல்லது சில மனிதர்களை காலகட்டங்களாகவே தனி மனிதர்களாகவே ஆக்கிவிடுகிறது. அருமையானவர்களே, அதற்காக அல்ல ஆன்மீகம். ஆன்மீகம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட நெறியோடு வாழ்ந்தால் அது மகிழ்ச்சியோடு நிறைவேறும் என்பதை வெளிக்காட்டுவதற்காகத்தான் கடவுள் வேதாகமத்தை கொடுத்து அதில் வாழ்க்கை அமைப்புகளை கொடுத்திருக்கிறார். இல்லை ஒரு மனிதன் தனிமையாகவே வாழ்ந்து விடலாம் அப்படிங்கிற நிலை இருந்திருக்குமானால் கடவுள் இருவரை படைத்திருக்கவே மாட்டார், ஒருவர் ஒருவரை நிறுத்தியிருப்பார். நான் ஏன் இந்த தகவலை உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, ஒவ்வொரு காலகட்டங்களையும் நம்ம சரியாக அந்த காரியத்தை நிறைவேற்றிக்கிறோம். படிக்கணுங்கிற காலகட்டம் வருகிற பொழுது பிள்ளையை நம்ம எப்படியும் அந்த ஏஜில் பள்ளிக்கூடத்தில் சேர்த்துடுறோம். வேலை கட்டன்னு வரப்போது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தள்ளினாலும் அந்த வேலையில நம்ம போய் ஏதோ ஒரு வேலையை பார்த்து ஒரு வருமானத்தை ஏற்றுக்கிறோம். ஆனால் திருமணம் அப்படிங்கிற நிலையை பார்க்கிற பொழுது அநேகருடைய வாழ்க்கையில நிர்ணயிக்கப்பட்ட காலங்களில் நடக்கப்பெறுவதே கிடையாது. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அதை குறித்ததான தெளிவான அறிவு இல்லாமை தான் காரணம். ஒரு வாழ்க்கை இத்தனை வயசு வந்துட்டுனா அதுக்கான திருமணத்து தான் முதற் கோட்பாடு, அதுதான் முதன்மையானது அப்படிங்கிற அறிவோடு அந்த ஆர்வத்தோடு இருக்கிற போது நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். அப்படிப்பட்ட கட்டமைப்பை எல்லாருக்கும் தரணும் அப்படிங்கிற முயற்சியில தான் நாங்கள் இறங்கியிருக்கோம். இது முதல் ஜெனரேஷன். அதனால நாங்கள் இதை போராட வேண்டியிருக்கு. இதுல அநேகர் என்ட்ராகிறதுக்கு ரொம்ப போராடுறாங்க, பல கேள்விகள் கேட்குறாங்க, ஒத்துழைப்பு ரொம்ப குறைவா இருக்கு. ஆனால் நான் என்ன சொல்றேன்னா, நீங்களும் நானுமே போராடி ஜெயித்து ஒரு கட்டமைப்பை, அதாவது பல கோடிக்கணக்கான வரன்களை நம் வசமாக வைத்திருக்கிற சூழ்நிலையில் நம்முடைய ஜெனரேஷனுக்கு திருமணம் அப்படின்னு சொன்னா அந்த ஒன் வீக்லேயே ஃபிக்ஸ் பண்ற அளவுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு வந்துடும். ஆகவே நீங்கள் இந்த காணொலியை பார்க்கிற நீங்க நம்முடைய மணமக்கள் தகவல் முகாம் அப்படிங்கிற அந்த நோட்டீஸ் தகவலை நீங்கள் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம கேம்ப் நடத்திக்கிட்டே வரோம். அந்த கேம்ப் மூலமாய் பல நூற்றுக்கணக்கான பேர்களுக்கு திருமணம் ஒழுங்கு செய்வதற்கு கடவுள் அனுக்கிரகம் செய்திருக்கிறார். வாரந்தோறும் உங்களுக்கு ஃபோட்டோஸ் வாட்ஸ்அப் மூலமாய் அனுப்பப்படுகிறது. இதை இன்னும் பெரிய அளவில் செய்வதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தேவைன்னு நான் கேட்டுக்கிறேன். யார் யார் இந்த மாதிரி வாழ்க்கையை குறித்த புரிதலோடும் அநேகர் வாழணும் அப்படிங்கிற நல்ல எண்ணங்களோடு இருக்கிறீங்களோ நீங்கள்லாம் எங்களோடு கூட நண்பர்களாக பங்காளராக இணைஞ்சி இந்த ஊழியத்தை தாங்குங்க. நம்முடைய ஜெனரேஷனை ரொம்ப சிறப்பான இடத்துல நிறுத்துவதற்கு நாமெல்லாம் ஒருங்கிணைந்து செயல்படுவோம். நிச்சயமாய் ஒரு காலகட்டம் வருகிற பொழுது டிசைட் பண்ணோம்னா அந்த தேதியில திருமணம் செய்யலாம். அந்த அளவுக்கு கடவுளுடைய அருளாலே இது வளர்ந்து மற்றவர்களுக்கும் பலருக்கும் பயன் தரும் நான் நம்புறேன். என்னோட கூட இணைந்திருங்க. தொடர்ந்து உங்களுடைய நன்மையும் உங்களுடைய ஆசீர்வாதங்களுக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். Thank you. God bless you.